நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு சுப்பிரமணிய மந்திரம், சரிங்களா? சுப்பிரமணியர்னா யார்? முருகன் மந்திரம். அப்போ இந்த முருகனோட மந்திரம் என்ன பண்ணும்? ஒரு தீராத சோகத்தில் இருந்தால் ஒரு மனிதன் வந்து ரொம்ப சோகத்திலேயே இருக்காங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ஓனே இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சோகங்கள் உள்ள விஷயங்களுக்கு இந்த விஷயங்கள், இந்த மந்திரங்களை நீங்கள் ஜபம் செய்ய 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 என்ன ஆகிடும்னா, அந்த சோகங்களுக்கான காரணங்கள் வந்து சரியாகக்கூடிய தன்மைகளை வந்து சுப்பிரமணிய சுவாமி கொடுப்பாருங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மந்திரங்கள், நான் சொல்லக்கூடிய மந்திரம், இப்போ இந்த சீரீஸாக சொல்லிகிட்டு இருக்கிறதெல்லாம் சித்தர்கள் சொன்ன மந்திரங்கள், சரிங்களா? அப்போ இந்த சித்தர்கள் சொல்லக்கூடிய எல்லா மந்திரங்களுமே அகமந்திரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். புற மந்திரங்கள் சொல்கிறது இல்லை. இப்போ இந்த அகமந்திரங்கள் சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் மனசுக்குள்ளே தான் நீங்கள் ஜபம் செய்கிறது தான் மிகப்பெரிய பலனை கொடுக்குமே ஒழிஞ்சு, நீங்கள் வந்து வெளியில் சொல்கிற விஷயங்கள் வந்து பாதி பலன்கள் காவாசி பலன்கள் தான் கொடுக்குங்கிறத நீங்கள் இந்த நேரத்தில் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த அகமந்திரங்களை சொல்லக்கூடிய காலங்களில் முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்? இந்த அகமந்திரங்கள் சொல்லும் போது அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி காலங்களில் இந்த மந்திரங்களை தொடங்குங்கள். இந்த மந்திரங்களை தொடங்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல யாரை நீங்கள் முதல்ல நினச்சிக்கணும்னா விநாயகர் பெருமானை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் யாரை நினச்சிக்கணும்னா உங்களுடைய குலதெய்வத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். அதுக்கப்புறமா உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள இஷ்ட தெய்வத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். இந்த இஷ்ட தெய்வங்கிறது நமக்கு பிடிச்ச தெய்வம்லாம் இஷ்ட தெய்வம் கிடையாது. நம்ம சுய ஜாதகத்தில் எந்தெந்த தெய்வங்கள் நம்மளை எந்த வகையில் காப்பாற்றுதுன்னு சொல்லி நல்ல ஜோதிடருக்கு உங்களை வழிகாட்ட முடியும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் நீங்கள் அந்த இஷ்ட தெய்வங்களையும் மனதார நினச்சிட்டு அதுக்கப்புறமா சுப்பிரமணிய சுவாமியை மனதார நினைத்து இந்த ஜபங்களை செய்யலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் சுப்பிரமணிய சுவாமியோட திருவுருவப்படம் இருந்ததுன்னா இந்த சுப்பிரமணிய சுவாமியோட சேர்ந்து வள்ளி தெய்வானை அம்பாளோட உருவப்படங்கள், திருவுருவப்படங்கள் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, இதில் சந்தனம் ஒன்று எடுத்து, சந்தனம்னா தயவு செஞ்சு அரைச்ச சந்தனம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து இது எடுக்க வேணாம். அந்த ரெண்டு ரூபா வில்லையெல்லாம் சந்தனமே கிடையாதுன்னு இந்த நேரத்தில் புரிஞ்சுக்கணும். அதனால் சந்தனக்கட்டையை எடுத்து கல் எடுத்து அதை நல்லா உரைச்சிட்டு இதை எடுத்து என்ன பண்ணுங்கன்னா கீழிருந்து மேல் நோக்கி, இப்போ சுப்பிரமணிய சுவாமிக்கு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஃபஸ்ட்டு சுப்பிரமணிய சுவாமிக்கு வச்சு முடிச்சிருங்க. கீழேருந்து ஒரு நாளைக்கு ஒரு பொட்டு எடுத்து சந்தனத்தை வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு அப்புறம் குங்குமத்தை எடுத்து வைங்க. ஃபஸ்ட்டு சுப்பிரமணிய சுவாமியை முடிச்சுட்டு, அதாவது சந்தனத்தை வச்சு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தெய்வானைக்கு முதல்ல பண்ணிவிட்டு அந்த சந்தனத்தை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு த சந்தனம் குங்குமம் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வள்ளிக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா சந்தனத்தை ஒரு நாள் சந்தனம் வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சுட்டு, இதில் என்ன சூட்சம ரகசியம்னா இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்து இந்த பொட்டு தாந்திரிக விஷயத்தை நீங்கள் வீட்டில் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே உங்கள் வீட்டில் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் உணரலாம். இதில் அந்த மனசோகங்கள் போகும். இதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அப்போ இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நீங்கள் இதுக்கு என்ன பண்ணலாம், தேனும் தினைமாவும் நீங்கள் வந்து இதுக்கு நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். இந்த நெய்வேத்தியமாக வச்சுக்கும் பொழுது நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இதுக்குள்ள மூல மந்திரம் என்ன? ஓம் வால சுப்பிரமணியா மகாதேவி புத்ரா ஸ்வாஹா. ஓம் வால சுப்பிரமணியா மகாதேவி புத்ரா ஸ்வாஹா. ஓம் வால சுப்பிரமணியா மகாதேவி புத்ரா ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை மனதார நீங்கள் ஜபம் செய்யும் பொழுது நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழுங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில் நிறைய தொடர்ந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் நண்பர்களே. பாதி பேர் வந்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணாமல் இருக்கீங்கன்னு சொல்லி நம்ம அனாலிட்டிக்ஸ் எடுக்கும்போது வருது. ஸோ நம்மளை பேராதரவு கொடுத்துட்டு வரக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் சொல்கிறேன், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் இதுக்கு வந்து சேரும் அன்பர்களே. மற்றும் ஒரு வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.